ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு லைஃப் வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மலேசியாவிலேருந்து தான் ஒரு லைஃப் வீடியோ போடுறோம். என்னென்னா, நம்ம tamil nadu டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து 27ஆம் தேதியிலேருந்து வந்து ரொம்ப மழையாக இருக்குது. ஸோ வந்து அந்த ஃபங்கி புயலால் பார்த்திங்கன்னா, ஃபங்கல் புயலால் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து மழையாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்திங்கன்னா மலேசியாவிலையும் வந்து அதோட தாக்கங்கள் வந்து இங்கேயும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் குறவாக தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நேற்று இன்றைக்கினா பார்த்தீங்கன்னா கடுமையான மழை பெய்யுது. ஏன்னா இப்போ கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நியூஸில் பார்த்தேன். ஸோ அதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து அதை அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. மழை பொழிவு ஓவராக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதை பற்றி வேணால் ஒரு லைஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மலேசியாவில் வந்து பத்து காஜான்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லைஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, கடுமையான மழை பொழிவாக இருக்குது. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று பொழுதுல பார்த்திங்கன்னா அதே ஒரு 4-5 மணி சாயந்தரம் போல் மழை ஆரம்பிச்சது. ஸோ இரவு முழுவதுமே பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. இன்றைக்கி அதே டைமுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதேமாரி நல்லா மழை சூன்னு பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றி தான் வந்து ஒரு லைஃப் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போடுறோம். ஸோ வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைஃப் பாருங்கள். வீடியோ லைஃப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரும் லைஃப் பார்க்குறாங்களா? ஒன்றும் வர. Welcome to live chat remember.
கடுமையான மழை பெஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.